அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு ஏழரையின் விரயச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்கிறேன், ஏழரையின் விரயச்சனி என்ன செய்யும். இப்போ வருகிற 30/3/2025 அன்று கும்பத்தில் பிரவேசம் பண்ணிட்டு இருக்கிற அந்த சனி பகவான் அப்படியே மீனத்திற்கு அடுத்த வீட்டுக்கு அப்படி இடப்பெயர்ச்சி ஆகிறார். மீனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும், அதுலேயும் விரயச்சனி, ஏழரையின் விரயச்சனி யாருக்கு அப்படின்னா மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு விரயச்சனி ஆரம்பமாகிறது வருகிற 30/3/2025 முதல். அவங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு தெரிஞ்சுட்டா நம்ம முன்னெச்சரிக்கையாக அதை ஈஸியாக கடந்து போகிறதுக்கும் அதை தடுத்துக்கிறதுக்கும் சமாளிக்கிறதுக்கும் ஒரு உதவும். அதனால தான் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் இப்போ தான் ஏழரையின் பிடியில் வர்றாங்க. விரயச்சனி ஆரம்பமாகுது. பேர்லேயே இருக்குது விரயம், எதை தொட்டாலும் விரயம், அலைச்சல். இது ஜென்ரலான இது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, செலவு பண்ணுறத ரொம்ப யோசித்து செலவு பண்ணணும். ஃபேண்டசி மாதிரி ஆசைப்பட்டு அதையும் இதையும் பார்க்குற விஷயத்தை ஏதோ பிடிச்சிருக்கு அது இதுன்னு செலவு பண்ணுறது, தன்னுடைய நிலைமை அறியாமல் இங்கே பெரட்டிடலாம் உருட்டிடலான்ட்டு ஏதாவது வேலைகளை செய்வது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது எல்லாம் விரயமாகும், சிக்கலாயிடும். அதை புரிஞ்சுக்கணும். விரயச்சனி வருதா, ரொம்ப செலவு பண்ணுறதுல அப்படி ஒரு கால்குலேட்டிவாக செலவு பண்ணிக்கணும். இந்த அறிவுறுத்தலை நாம வச்சுக்கணும். ரொம்ப அவசியமா ரொம்ப அவசியமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் செலவு பண்ணணும். நோ அதர் வே, செலவு பண்ணி தான் ஆகணுங்கிற விஷயங்களுக்கு மட்டும் செலவு பண்ணணும். இல்லாட்டி சுப செலவுகளாக, இப்போ கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கா அப்படின்னா அவளுக்கு கல்யாணம் பண்ணுறது, இல்லை என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பணம் வந்திருக்கு அதை வச்சு ஏதோ ஒன்று கட்டுற வரைக்கும் கட்டிடுவோம் அப்படின்னு வீடை கட்டுறது, இப்படி இப்போ இது மாதிரி சுப செலவுகளாக ஒரு நல்ல காரியங்கள் பண்ணுறது, பிள்ளைங்க படிப்புக்காக செலவு பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சுப இதை பண்ணிங்கன்னா மீண்டு வரலாம்.
அகலக்கால் வைக்கிறது, இப்போ போய் பெருசாக பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடுக்கும். இது வந்து கோச்சார ரீதியாக பலன்கள்ங்கிறப்ப ஒரு 20-25% தான் இதற்கான மதிப்பு. மீதி 75-80% உங்களுடைய தசாபுத்தியை தான் பார்த்துக்கணும். 7.5ங்கிறதால நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா இப்போ போய் தொழில் தொடங்கலாம் வேண்டான்னு பயப்பட வேண்டாம். இருந்தாலும் அந்த 7.5யின் காலகட்டத்தில் நல்ல தசாபுத்தி இருந்தாலும் இந்த 25% அந்த நெகட்டிவ் வெட்டி அலைச்சல் வீண் விரயங்கள் வந்து அதை கொஞ்சம் டம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசிக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியாக வருகிறார். ரெண்டு பேருக்குமே அந்த ஆப்போசிட்டான கோடு, டெட் எகென்ஸ்டான கோள். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய், ஒரு வெப்பக்கோள், அது ஜுவாலை போல எரியக்கூடிய நெருப்பு, டென்ஷன் பார்ட்டி மோடு முட்டி மாதிரி. அப்படியே சனி பகவான் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட், அப்படி ஒரு குளிர்ச்சி. நீங்கள் ஒரு வெப்பம்னா இது அப்படி ஒரு குளிர்ச்சி. வெப்பம் அந்த ஒளி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜுவாலை போல எரியக்கூடியதுன்னா ஒளிச்சம் வெளிச்சம் ஓரளவு இருக்கும். ஆனால் இங்கே இருட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆள் பாதகாதிபதியாக வரான். அவன் 12ஆம் இடத்துல இருக்கிறப்ப வர்றப்ப ஏற்கனவே தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு சேமித்து வச்சிருந்ததெல்லாம் வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை பண்ணி காலி பண்ணிடுவார். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு சொல்கிறது, அவசியமானதை மட்டும் செய்யணும். 7.5ங்கிறதால அப்படியே பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அது இதெல்லாம் பயப்பட வேண்டாம். நல்ல தசாபுத்தி இருக்கா, முக்கியமான காரியங்கள் பண்ணுறப்ப நியர்பை ஜோதிடர்கள்ட்ட கேட்டுக்கணும், நல்ல தசாபுத்தி இருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டீங்க, கேட்டுக்கிட்டீங்க. ஒரு ஆள்கிட்ட கேட்காம ரெண்டு பேர்கிட்ட கேட்டுக்கங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிரும். சரி, அவங்க சொல்கிறதும் நம்மளுக்கு நடக்கிறதும் இதாக இருக்குது அப்படிங்கிறது புரியும். இப்போ என்கிட்ட வந்தீங்கன்னாக்க நான் இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும்லாம் சொல்கிறதுக்கு பதிலாக உங்களுடைய பர்சனாலிட்டியை தான் சொல்லி, இதெல்லாம் பாசிட்டிவ் உங்கள்கிட்ட, இதெல்லாம் நெகட்டிவ், ஏழரையை எப்படி எதிர்நோக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாசிபிலிட்டி இருக்குன்னு அப்படியே கவுன்சிலிங் ஸ்டைலில் தான் கொடுப்பேன். புரிஞ்சிக்கணும். இப்போ விரயம் அப்படின்னா எந்தெந்த வகையெல்லாம் என்ன, குடும்ப செலவு அதிகமாகும். நினச்சதை விட 1க்கு 2 பங்கு செலவாகிறது. ஏதாவது பசங்களுக்கு வீட்டில் உடம்பு சரிப்பில்லை, அது இது ஏதாவது குடும்பத்தில் சிக்கல்கள் பிரச்சனைகள் அதிக செலவாகும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, செலவு அதிகமாகுது, பொருள் வரவு எப்படி இருக்குன்னாக்கா அது பாதிக்கும். பொருள் வரவு அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் செலவு மட்டும் இருக்கும். அதனால தான் அந்த லாபம் ஏற்கனவே சேர்த்து வச்ச லாபத்தெல்லாம் இழக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்னு சொன்னேன். அதை பார்த்துக்கணும், கவனமாக செய்யணும். ஈவன் நல்ல திசாபுத்தி இருந்தால் கூட அனாவசியமாக செலவு பண்ண வேண்டாம். கையில் இருக்குன்ட்டு யோசித்து செலவு பண்ணணும். அவசியமானது சுப காரியங்கள், இன் ஃபியூச்சர் பெனிஃபிட்டு, இல்லை குழந்தைகளுக்கு நன்மை, அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லதுன்னு சொன்னது மனசில் வச்சுக்கணும். ஏன்னா பொருள் வரவு கம்மியாக இருக்கும், செலவு அதிகமாக இருக்கும். அண்டு பெயர் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் கமிட்மெண்ட்டு, பொருள் வரவு குறைவுனாலே கமிட்மெண்ட்டை காப்பாற்ற முடியாது இல்லையா? பேரை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணும். அதனால் அனாவசியமாக அந்த அசூரன்ஸ் கொடுக்கறது, இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேங்கிறது வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். அண்டு கடன் பகை தொல்லை வரும். ஏற்கனவே நீங்கள் வாங்கியிருந்த கடனில் சிக்கல்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி, நல்ல தசாபுத்தி இருந்தாக்க புதுசாக கடன் வாங்குற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. இப்போ நல்ல தசாபுத்தினா யாராவது பேங்க்கில், இது இப்போ தான் பேங்க்லலாம் ஃபோன் பண்ணி எல்லாம் கூப்பிட்றாங்க, உங்களுக்கு லோன் தரோம், இவ்வளோ எலிஜிபிலிட்டி இருக்குது, இப்படி இப்படின்னு எல்லாரையும் கடன்காரர்களாக மாற்றுற மாதிரி தான் பண்ணுறாங்க. இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் விழிப்புணர்வாக இருந்துக்கணும். கடனாக வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா நீங்கள் மோடு முட்டி மாதிரி டென்ஷன் ஆகக்கூடிய ஆளுங்க. இப்போதைக்கு பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. இல்லாட்டி வெட்டி அலைச்சல், வீண் விரையம், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லைன்னு ஆகிடும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு அப்படி பீதியில் இருக்கிற மாதிரி ஆகிடும். கடன் பகை தொல்லை வரும், கவனமாக இருக்கணும். கடன் விஷயத்தில் கடன் கொடுக்கறதும் வேண்டாம், வாங்கிறதும் வேண்டாம். இந்த காலகட்டம் அப்படியே விரயமாயிடும். ஏதோ ரொம்ப கஷ்டப்படுறான்னு கண் கலங்கிட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்படி கொடுக்குறப்ப அவங்களால திரும்ப கொடுக்க முடியாது அப்படின்னா கூட நீங்கள் போனால் போதுன்னு விடலாம். வச்சுக்கிட்டே கொடுக்காம இருக்கிறப்ப நீங்களே மோடு முட்டி டென்ஷன் ஆவீங்க. இன் ஃபியூச்சர் அவங்க இன் ஃபியூச்சர் அவங்களுக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு பகை வரும். அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லை, கடன் கொடுக்கறதும் வேண்டாம், வாங்கிறதும் வேண்டாம். அண்டு பகை ஏதாவது பிரச்சனையா, இப்போ நம்மளுக்கு நேரம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, லூசு பய கரெக்டாக அப்படி திட்டுறான், பேசுகிறான், நம்ம அவசியமாக அங்கே வந்து ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வோட அவசியமான வார்த்தைகளை மட்டும் 1 2 பேசிட்டு விட்டுறணும். போட்டு ஆ ஊன்னு பெரட்டிடுவான் உருட்டிடுவான்னு உங்களுக்கு அப்படி ஸ்லிப் ஆகும். உங்கள் இயல்பு மோடு முட்டி கோள், மோடு முட்டித்தனம் வரும்ன்றிருக்கேன், ஜாக்கிரதை. இப்படி கத்திட்டு ஏதாவது சண்டை போட்டு கடன் பிரச்சனை, பகை, விரோதத்தில் மாட்டிக்கிறது, ஓவராக பொருள் வரவு கம்மியாக இருக்குது, இப்படிலாம் இருந்தால் வியாதியும் வரும். வியாதியால் பிரச்சனைகள், குழப்பங்கள். இந்த காலகட்டத்தில் வியாதி வந்துச்சு அப்படின்னா அதை காட்டிக்கணும், அதை முத்த விட்டுறக்கூடாது. ஏன்னா அது அது பெரிய செலவை இழுத்து விடும். ஏன்னா அடுத்து ஜென்ம சனியாக வர்றப்ப ஏன் முன்னாடியே வந்தா என்னங்க அப்படின்னு டாக்டர் திட்டுற மாதிரி ஆகும். முன்னாடியே வந்திருக்கணுங்க, இல்லாட்டி ஆப்ரேஷன் இல்லாமல் வெறும் மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணியிருக்கலாம், நீங்கள் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு. அதனால் சின்னதாக உடம்பு படுத்துதா, இது அவசியமான செலவு. நம்ம உயிரோடு இருந்தால் தான், உடல் நலத்தோடு இருந்தால் தான் உழைச்சி நம்மளுக்கு, நம்மளை சார்ந்தவர்களுக்கு அதில் திருப்தி ஆயிட்டா மற்றவர்களுக்கும் நல்லது பண்ணுற மாதிரி வரும். அதற்கு உடம்பை பார்த்துக்கணும். வியாதியால் செலவு வரும். சின்னதாக ஏதாவது பிரச்சனை வந்தாலே காட்டிடுங்க. அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டு தான் எடுப்பான்னு எடுக்கட்டும். பார்த்துட்டு ஒரு தெளிவு அடைஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி அதை முத்த விட்டு பெருசாக ஆப்ரேஷனு காசு போனால் போயிட்டு போகுது, லாபம் இருக்கிறத கொடுக்குறோன்னு ஆகும். ஆனால் உடம்புல கத்தி படுறது, சிக்கலாகிறது, இதெல்லாம் தவிர்க்கலாம். நல்ல அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக தப்பிச்சிக்கலாம். சின்னதாக ஒரு இது வர்றப்பயே அதை காட்டி சரி பண்ணிடுவீங்க. ஈவன் மாத்திரையெல்லாம் எடுக்காமல் சாப்பாட்லேயே சரி பண்ணுறது அப்படி இப்படிலாம் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த அந்த நாலேஜ் உண்டு. ஏன்னா கேதுவோட நட்சத்திரம் அங்கே இருக்குது, ஐடியா இருக்கும். அண்டு கொஞ்சம் ஒரு வேலையும் ஒழுங்காக முடிக்க முடியலங்கிற மாதிரி அலைச்சல் வரும். திரும்ப திரும்ப செய்ய வேண்டியிருக்கியா, ஒரு காரியத்தை எடுத்தோமா அதை நல்லபடியாக முடித்தோம் இதுன்னு அதுக்கான இது இருக்காது. முடிக்க முடியலன்னு வெறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். ஏன்னா 12ங்கிறப்ப அப்போ அந்த திருப்தி கிடைக்காது, திருப்தியே வராது. ஒழுங்காகவே செய்ய முடியல. ஒரு காரியத்தை ஆரம்பித்தா எடுத்தோம் நல்லபடியாக முடித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு அப்படியே அலைஞ்சு திரிஞ்சு 10 வாட்டி அலைஞ்சு இப்படி அப்படி வேலைக்கு சொன்ன ஆள் வரமாட்டான் இப்படி அப்படின்னு பல மன உளைச்சல் அலைச்சல் இருந்தாலும் சரி ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னா ஏமாற்றம், வெட்டி அலைச்சல், வீண் விரயம், ஏமாற்றமாக தான் போகும். அதில் கவனமாக இருக்கணும். அதனால் அளவோடு செய்யணும். இப்போ நல்ல நல்ல நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னாக்கா பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டீங்க. எதிர்பார்ப்பு வந்தால் தானே ஏமாற்றம். கடவுள் பார்த்துக்குவார். இப்போ 7:30 நேரம் சரியில்லை, விரயச்சனி, செலவு பண்ணுறதுல கவனமாக இருந்துட்டு அப்படியே இருக்கிறத செஞ்சுட்டு அப்படியே போவோம். கடவுள் கொடுக்கறத வாங்கிக்குவோம். அடுத்த 2.5 வருஷம் 2.5 வருஷம் மாறும் இல்லையா, நம்ம பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம். இது என்ன அனுபவம்னு கற்றுக்குவோம் அப்படின்னு சாந்தமாக அமைதியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப எதிர்பார்ப்போடு ஆ ஊன்னு செய்கிறப்ப அது ஏமாற்றமாக, வெட்டி அலைச்சல், வீண் விரயமாக தான் போகும். எச்சரிக்கை வேண்டும். அண்டு தந்தை போன்று உள்ளவர்கள், தந்தைக்கு இப்போ வயசாகிடுச்சு, உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே கவனிச்சிக்கணும். இல்லை அவரால் காம்ப்ளிகேஷன் வரும், செலவு வரும், சிக்கல் வரும். அது மாதிரி மேலதிகாரிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், இவங்களாலெல்லாம் பிரச்சனை, அதனால் செலவு இப்படிலாம் வரும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். மேலே உள்ளவங்களா, நமக்கு மேலே உள்ளவங்க, கீழே உள்ளவங்கள்ட்டே பிரச்சனை வேணான்ட்டேன். இப்போ மேலே உள்ளவங்கன்னாக்கா டோட்டலாக அங்கே பெரிய அளவுக்கு உங்கள் வீராப்பு, உங்கள் வீரத்தெல்லாம் காட்டக்கூடாது, மோடு முட்டித்தனத்தை காட்டிடக்கூடாது. அங்கே கவனமாக இருந்துக்கணும். தந்தைக்குனாக்கா இமீடியட்டாக காட்டிக்கணும். உங்களுக்கு காட்டுற மாதிரி அதை விட கொஞ்சம் அதிகமாக அவருக்கு காட்டிடணும். உடனே கையோட அவங்கள சரி பண்ணிக்கணும். இல்லாட்டி பின்னாடி வருந்துற மாதிரி ஆகும். இந்த 7:30 தான் அப்பாவை சரியாக கவனிக்கலை, அவர் பாவம் இறந்துட்டார் அப்படி இப்படின்னு அந்த ஒரு சாந்தம், அவர் ஆன்மா சாந்தி அடையுதோ இல்லையோ, நீங்கள் ஒரு மாதிரி மன உளைச்சல்ல அப்படியே ஒரு இது இருக்கும். பின்னாடி நீங்கள் நல்லா இருக்கிறப்ப 7.5லாம் முடிஞ்சு 7.5 வருஷம் சென்று நீங்கள் பெருசாக இருக்கிறப்ப அவரை நினச்சி கஷ்டப்படுற மாதிரிலாம் வரும். அதனால் அப்பா போல் உள்ளவங்கள அப்படி ஜில் தட்டிடுங்க. அவங்களுக்கு என்ன உண்டோ செய்யுங்க. உடம்பு சின்னதாக பிரச்சனைனாலும் காட்டிடுங்க. காசு போனால் இந்த மாதிரி இது அவசிய செலவு, அதை செஞ்சுக்கணும். ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கணும். அண்டு புகழ் மரியாதைக்காக செலவு பண்ணுறதுன்னு வரும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. யாராவது உங்களை சும்மா மதித்து இது பண்ணி ஒரு பொறுப்பு கொடுக்குறேன், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதனால் நாலு பழக்க வழக்கம் இருக்கும், புகழ் மரியாதை இருக்கும், இப்போ பிஸ்னஸ் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த பதவியை ஏற்றுட்டு அதற்காக உங்கள் கை காசை போட்டு செலவு பண்ணுறது இது பண்ணுறது வேண்டாம். ஏன்னா இப்போ தான் ஒரு 7.5 வருஷத்துக்கு கொஞ்சம் அப்படியும் இப்படியும் இருக்கும். 7.5 இப்போ தான் ஆரம்பிக்குது மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு. அதனால் பெருசாக நீங்கள் வந்து இழுத்துக்க கூடாது. அதெல்லாம் வேண்டாம், பதவியாக வேண்டாம், இருக்கிறது போதும். நான் நிம்மதியாக இருக்கேன், என்னுடைய நிம்மதி சந்தோஷம் எந்த வகையிலையும் கிடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். மெடிடேஷன்லேயும் அப்படிதான், அப்படி அந்த ஒரு தன்மை தான் வரணும். எனக்கு அந்த நிம்மதி சந்தோஷம் திருப்தி அது வந்து கெடக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கும். அப்போ தான் வெட்டி அலைச்சல் வராது, வீண் விரயங்கள் வராது. அதெல்லாம் வந்து தான் நிம்மதியை கெடுக்கும். நல்லா மெடிடேட் பண்ணுறப்ப இப்போ குடும்பத்தில் பிரச்சனை, தந்தைக்கு பிரச்சனை, தொழில் வேலை ரீதியாக ஒன்றும் வேலையே நடக்கலை, ஏமாற்றம், பிரச்சனைகள் அப்படி வருது அப்படின்னாக்கா அது மனசு சமநிலையில் இருந்தால் ஈஸியாக அதை எதிர்நோக்குவீங்க. ரைட், அதை அக்செப்ட் பண்ணிக்குவோம். பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோருமே அக்செப்ட் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் அதை அப்படியே வாங்கிக்கங்க. அதை வந்து மனசு ஒத்துக்காதப்ப தான் நம்ம ரொம்ப பிரச்சனைகள் இன்னும் காம்ப்ளிகேஷன் பண்ணுறது. அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க, சரண்டர் ஆகிட்டீங்க, இது கடவுள் கொடுத்தது அப்படின்னாக்கா கடவுளை போய் நிந்திக்கிறது பண்ண மாட்டீங்க. இஷ்ட தெய்வம் ஏதோ ஒரு சோதனை பண்ணுதுன்னா அது நம்மளை ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு சாதனையாளனாக மாற்றுறதுக்காக பண்ணுதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பட் பொதுவில் மேஷ லக்னம் அண்டு மேஷராசிக்கு அதிபதி அந்த செவ்வாய், அதுதான் மோடு முட்டித்தனம். அது மாத்திரமல்ல, அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால நீங்கள் என்னதான் கண்ட்ரோலாக இருந்தாலும் வெடுக்கு திடுக்குன்னு செய்யக்கூடாதுன்னு தான் சார் இருந்தேன். உங்கள் வீடியோ பார்த்தேன். நிறைய பேர் என்கிட்ட கவுன்சிலிங் வர்றவங்களும் சொல்லுவாங்க, பார்த்தேன் கண்ட்ரோலாக தான் சார் இருந்தேன், என்ன அறியாமல் பண்ணிட்டேன் சார். ஏன்னா அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். 8னாலே எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, ஆக்சிடென்ட் மாதிரி அந்த மாதிரி. அது மாதிரி ஆக்சிடெண்ட்டில் உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்காது, விரயம் வந்து ஆகும். இருந்தாலும் நான் உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். இந்த குரு பகவானும் 5வது மாதம் வரைக்கும் ஓரளவு உங்களுக்கு தன வருவாயை கொடுத்து சுப செலவுகளை பண்ணுவார். அடுத்து 3ஆம் இடம் அவர் குரு போகிறப்பையும் கொஞ்சம் அனாவசிய செலவு வந்துடும். புதிய முயற்சிகள் கூடாது. ஏன்னா நான் தான் இங்கே தான் வெட்டி அலைச்சல் வீண் விரையன்ட்டேன்ல, குரு பகவான் அப்படி பண்ண வைப்பார், ஜாக்கிரதை. அண்டு கேதுவும் 5ஆம் இடத்துல வந்து சும்மா இருக்க முடியாமல் 1008 ஆராய்ச்சி. இதை ஏன்னா விரயமாகறப்ப இப்படி செஞ்சிடலாமா அப்படி செஞ்சிடலாமா, இது விரயமாயிடுச்சா எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி இப்போ விட்டதை பிடிப்போம் அப்படிங்கிற வேலையெல்லாம் வேண்டாம். 5ஆம் இடத்துல இருக்க வரக்கூடிய அந்த 5வது மாதம் மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. ராகு 11ஆம் இடம் வர்றது சிறப்பு. அதுக்கு நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். 5ல் கேது வர்றப்ப நல்ல ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த மிராக்கிள் அந்த அந்த அனுபவத்தை பார்க்கலாம். அதன் மூலம் இந்த ராகு 11ஆம் இடத்துலேருந்து நல்ல லாபத்தை கொடுப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும், சமநிலையில் இருக்கணும். நீங்கள் உங்கள் புத்தியை வச்சு பிரட்டிடலாம், உருட்டிடலாம், ஆராய்ச்சி பண்ணி சொல்லி அடிச்சிடலாம்லாம் நினச்சிங்கன்னா அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக மாறிடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.